ஹாய், ஹலோ, வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சிறுபருப்பு வச்சு குப்பைக்கீரை கடையல். அதுக்கு தேவையான அளவு ரெண்டு ஸ்பூன் சிறுபருப்பு ஊற வச்சு கொதிக்கிற தண்ணியில் போட்டு ரெண்டு பச்சை மிளகா, நாலு சின்ன வெங்காயம், நாலு பல் பூண்டு, ஒரு தக்காளி போட்டு அரை வேக்காடு வேக வ வச்சுட்டு அதுக்கப்புறம் கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருந்த குப்பைக்கீரை நல்லா இளங்கீரையாக போட்டு அதை போட்டு கிளறிட்டு அதுக்கு தேவையான அளவு ஒரு ஸ்பூன் உப்பு, கல் உப்பு போட்டு பரட்டிட்டு அரை வேக்காடு வந்ததுக்கப்புறம் ஆஃப் பண்ணிவிட்டு ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜார் மாற்றி பல்ஸ் மோடு போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு அது பக்கத்துலேயே சைடில் சாதம் வெந்துக்கிட்டு இருக்குது. ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய், கொஞ்சோண்டு தாளிப்பு வடகம் போட்டு தாளிச்சிட்டு கம கமன்னு எடுத்து கொட்டி கலக்கி சூடு சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்கும். நான் இன்றைக்கி வெண்டைக்காய் காரக்குழம்போட கீரை கூட்டை வச்சு சாப்பிட்டா ஹெல்த்தியான ஃபுட்டுங்க, சாப்பிடுங்க.